இன்னைக்கு நாம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு நான் தோட்டத்துல உங்களுக்கு ஒரு தகவல் சொல்ல போறேன். அது உங்களுக்கு தெரிஞ்சும் இருக்கலாம், தெரியாமலையும் இருக்கலாம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. எதை பத்தி பேச போறேன்னா பனை மரத்தை பத்தி தான் பேச போறேன். இந்த மரங்கிறது தேவலோகத்துல இருந்து நேரா பூமிக்கு வந்ததாம். தமிழ் மன்னர்கள் அவங்களோட கொடியில பனை மரத்தை வரைஞ்சிருக்காங்க. பனைமர பூவை மாலையா அணிஞ்சிருக்காங்க. மனுஷங்கள்ல எப்படி ஆண் பெண்ணுன்னு இருக்கோ, அது அந்த மரத்துலயும் ஆண் பெண்ணுண்டு இருக்கு. பனை மரத்துல ஆண் பெண்ணா அப்படின்னு ஆச்சரியமா பாக்குறீங்களா? இதை ஈஸியா நீங்களே கண்டுபிடிச்சிடலாம். ஆண் மரத்துல குச்சி குச்சியா ஏறும், அது ஆண் மரம்பாங்க, அளவரைம்பாங்க. அது ஆட்டுக்கு இரையா வெட்டி போடுவாங்க. மற்றபடி அதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஓலை யூஸ் ஆகும். ஆனா பெண் மரத்துல குறும்பல் வரும், பதனி, கருப்பட்டி, கற்கண்டுலாம் தயாரிப்பாங்க. அது அப்படியே முத்த விட்டுட்டா நம்மளுக்கு நொங்கு கிடைக்கும். அதையும் யூஸ் பண்ண விட்டோம்னா பனம்பழம் கிடைக்கும். அந்த பனம்பழத்தை சாப்பிட்டுட்டு கொட்டையை போட்டா பனம்பழம் கிடைக்கும். அதுல தவணம் கிடைக்கும். இந்த பெண் மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய பழத்தால தான் புதிய மரங்கள் உருவாகும். இந்த மனுஷங்கள்ல ஆம்பளை பையங்கெல்லாம் எப்படிதான் வீட்டுல வெட்டியா கிடக்காங்களோ, அதே மாதிரி தான் அந்த பனை மரமும். பெண் மரத்துல இருந்து தான் சந்ததிகள் உருவாகுது. ஆண் பெண் மரத்துக்கு வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டா? இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டா இருந்ததுன்னா லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணிருங்க. ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா உங்க நண்பருக்கு ஷேர் பண்ணுங்க. கட்டாயமா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you.